Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். ரஜினி சாரோட ஃபேன்ஸ் அனைவருக்கும் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட். இது நடிகர் பிஜிலி ரமேஷ் அவர்கள் வந்து இன்று அதிகாலை பார்த்தீங்கன்னாக்கா இறந்துட்டாரு. ஸோ ரஜினி சாரோடைய தீவிரமான ஒரு ரசிகர் அப்படின்னு தான் சொல்லணும். யூடியூப்ல ரொம்பவே ஒரு பிரபலமாக வந்திருந்தார் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அதை மட்டும் ஒரு சில படங்கள்லையும் நடிச்சிருப்பாரு. ஆனால் எங்கேயுமே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ரஜினி சாரோட ஃபேனாக தான் அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அது ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு படத்தில் அவர் நடிக்கக்கூடிய கேரக்டராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரை இன்ஸ்பயர் பண்ணி ரஜினி சாரோட ஃபேனாகவே அவர் வாழ்ந்திருப்பாரு. நிஜ லைஃப்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் மேலே அவ்வளோ உயிராக இருப்பார். எப்போதுமே ரஜினி சாரை விட்டு கொடுக்காம பேசுவார். சமீபத்தில் அவருக்கு வந்து உடல்நிலை வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனாங்க. அதை மட்டும் சிகிச்சை பலனின்றி இன்றைய அதிகாலை பார்த்தீங்கன்னாக்கா அவர் இறந்துட்டாரு. ஸோ அவரோட ஆன்மா சாந்தி அடைய நம்ம வந்து இறைவனை பிரார்த்திக்கலாம். ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவருக்காக ஜஸ்ட் வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது அப்படியே அங்கேயே நின்று நீங்கள் அப்படியே அது கொஞ்சம் அவருக்காக ப்ரே பண்ணுங்கள். ஸோ அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட். நேற்று வந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து பேசியிருப்பாரு. ரஜினி சாரோடைய நீண்ட கால நண்பராக எனக்கு இருக்கிறாரு, என்னைக்குமே அவர் எனக்கு வந்து நண்பராக தொடருவார் அப்படின்ற மாரி ஒரு சில சர்ச்சைகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருந்தார். ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் பேப்பர்ல அதை வந்து ஒரு ஆர்டிக்கலாகவே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஜெகரக்ஷகன் அமைச்சர் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரஜினி சார் வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து பேசிட்டு போயிருந்தார் இல்லையா? ஸோ அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை பற்றி அதுக்கு மட்டும் துரைமுருகன் அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பார், பல்லு போன நடிகர்லாம் இன்னும் வந்து நடிச்சுன்னு தான் இருக்கிறாங்க, அதனால இளைய தலைமுறைக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரி வந்து ரஜினி சார் லைட்டாக வந்து டச் பண்ணுற மாதிரி அவர் பேசியிருப்பார். அது வந்து திமுகவுடைய மேலிடத்துக்கு போக அமைச்சர் ஜெகரக்ஷன் வந்து இது வந்து கடுமையாக வந்து சாடி வந்து ஸ்டாலின் கிட்ட போயிட்டு சொல்லிருக்காரு, என்னங்க நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு விஐபி கெஸ்டா கூட்டு வந்து ரஜினி சார் வந்து கூட்டு வந்து பேசி வச்சிருந்தோம், அவர் வந்து இவர் தேவையில்லாம சீன்ற மாதிரி இருக்கு, இது சரியில்லையே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே கோபமா வந்து ஃபோன்ல வந்து இவர் துரைமுருகன் வந்து பேசியிருக்காரு. நமக்கு வந்து ரஜினி எந்த அளவுக்கு முக்கியம் தெரியும், எங்க ஃபேமிலிக்கு அவர் எந்த அளவுக்கு முக்கியம் தெரியும், எனக்கும் பர்சனலாக எந்த அளவுக்கு அவர் முக்கியமான நண்பர்னு தெரியும், நம்மளுடைய விழா மேடையில் அவர் வந்து ஒரு விருந்தாளியா வந்திருக்காரு, நீங்க அவர் வந்து எப்படி கேலி பண்ணி பேசலாம், இதெல்லாம் சரியில்லை, இந்த மாதிரி உங்களுடைய போக்கு வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவே கடுமையாக சாடி பேசியிருக்காரு. அதுக்கப்புறமேட்டா துரைமுருகன் சைட்லேருந்து அவருடைய நியாய இதெல்லாம் பேசிட்டு அவரோட வருத்தங்களை தெரிவிச்சுட்டு நான் இது என்னன்னு பார்த்து இன்றைக்கி ஸ்மூத்தாக அதை முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு போகிறது தான் அவர் நேற்றுக்கு வந்து அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் வந்து பேசியிருக்காரு. அந்த விஷயத்தை அப்படியே அவர் ஆஃப் பண்ணிட்டார். ஆனால் அவர் அப்படி பேசலனாலும் ரஜினி சார் அது பெருசாக எடுத்துக்க மாட்டாருன்றது தான் இங்கே நிதர்சனமான உண்மை. ஏன்னா ரஜினி சார் அதுக்கு முன்னாடி அந்த பேட்டியில் நேற்று காலையில் ஏர்போர்ட்ல சொல்லிட்டார், அவரோட என்னுடைய நண்பர், அவர் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக அதை வந்து டேக் it easy பாலிசின்ற மாரி அந்த விஷயத்தை அவர் கடந்து போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் ரஜினி சார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.